மகா பெரியவா சரணம். 2025ஆம் ஆண்டு இனிதாக தன்னுடைய பயணத்தை முடித்துக்கொண்டு அடுத்ததாக வரக்கூடிய 2026ஆம் ஆண்டிற்கு வழிவகுத்து விட்டது. இதோ நாம் புதிதாக வரக்கூடிய ஆண்டில் பயணிக்கப் போகிறோம். கடந்த வருடத்தில் நாம் கற்றுக்கொண்ட பல விஷயங்கள் இந்த வருடத்தில் நாம் செய்யக்கூடிய சாதனைகளுக்கு உதவியாக இருக்கும். வெற்றியை எட்டி பிடித்தவர்கள் இன்னும் பல இலக்குகளை நிர்ணயிப்பார்கள். வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் இன்னும் பல முயற்சிகளை செய்வதற்கு கற்பனை செய்து கொண்டிருப்பார்கள். அதற்காக முயற்சியும் செய்து கொண்டிருப்பார்கள். அதற்கு திட்டமிட்டும் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட இந்த 2026ஆம் ஆண்டு உங்களை வரவேற்கிறது கைல் இன்ஸ்டிடியூட். இந்த இன்ஸ்டிடியூட் மூலமாக உங்களுக்கு என்ன ஒரு விஷயத்தை நாம் பகிர்ந்து கொள்ள போகிறோம் என்றால், இந்த வருடத்தில் நாம் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு விஷயந்தாங்க. மீண்டும் ஒரு முறை அந்த பள்ளி பருவத்தை படித்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். பள்ளி பருவத்தில் நாம் படித்த பல பாடங்கள் நமக்கு மறந்திருக்கலாம், சரியாக படிக்காமல் போயிருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி பார்த்தா நம்ம சரியா படிக்கவே இல்லைங்க. ஆமாங்க, இப்ப ஆ அம்மா ஆடு இலை அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க வெளியே. அந்த அம்மான்னு சொல்லி கொடுக்கும் பொழுது நாம் என்ன செய்தோம்? நம்முடைய குழந்தைகளுக்கு அம்மாவின் குணநலன்களை சொன்னோமா? கிடையாது. அப்படி என்னங்க அம்மாவுக்கு குணம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மான்னு சொன்ன உடனேயே அன்பு, அறம், அரவணைப்பு, அகண்ட ஞானம், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அம்மாவிடம் இல்லாத குணங்கள் வேறு யாரிடம் இருக்க போகிறது? கடவுள் தன்னால் அனைவருக்கும் வந்து உதவி செய்ய முடியாது என்றுதானே தாயை படைத்தார். அப்ப அவள்கிட்ட இந்த குணங்கள் இல்லாமலா போயிருக்கும்? அப்படி நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்து விட்டால் பிள்ளைகள் நம் சொல்லை கேட்டு வளர்ந்து நல்லதொரு நிலையை அடைந்து இந்த சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை பிடித்திருப்பார்கள் இல்லையா? ஆக அந்த விஷயங்களை நாம் மறந்ததால் தான் இன்று முதியோர் இல்லங்கள் அதிகமாகிவிட்டன. முதுமை அப்படிங்கிறது அனைவருக்கும் ஒரு பயமான விஷயமாக ஆகிவிட்டது. முதுமையான வயதில் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு பாரமாகிவிட்டார்கள். ஆக மீண்டும் ஒரு முறை நாம் அந்த பள்ளி பருவத்தில் நுழைகிறோம், அந்த பாடத்தை மீண்டும் படிக்கிறோம். அம்மா என்ற சொல்லில் இருந்து அம்மா என்பது அந்த மூன்று எழுத்து மட்டும் கிடையாது, மூன்று உலகங்கள் இருக்கு இல்லையா? அந்த மூன்று உலகங்களிலும் தேடி பிடித்தாலும் கிடைக்க முடியாத ஒரு தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு வடிவம். அந்த வடிவம் தான் அம்மா என்று சொல்லக்கூடியது. அப்ப ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதற்குள் ஒளிந்து கிடக்கக்கூடிய அர்த்தத்தையும் சொல்லி நாம் படித்து இதோ இந்த தலைமுறைக்கும் அதை சேர்த்து சொல்லி கொடுத்து வளர்ப்பதற்கு இன்னும் ஒரு அரிய வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொள்ள போகிறோம். அப்படி பார்த்தா அப்ப இங்கிலீஷ்லங்க அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. கண்டிப்பாங்க, இங்கிலீஷ்ல இன்னும் அற்புதமான விஷயங்கள் நம்ம கற்றுக்க வேண்டிய, ஏன்னா நிறைய நம்ம இங்கிலீஷ் தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா ஃபீல்டுலையும் இங்கிலீஷாக போய்கிட்டு இருக்கே. அப்போ அந்த இங்கிலீஷை சொல்லும் பொழுது ஏ ஃபார் ஆப்பிள் படிச்சிருப்போங்க. அந்த ஆப்பிளை நம்ம என்ன படித்தோன்னு நமக்கு தெரிஞ்சா அடடா இவ்வளோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு நமக்கு தோணுங்க. APPLE apple, ஆப்பிள்னு 100 தடவை எழுதி பார்த்துருப்போம். அந்த ஸ்பெல்லிங் எழுதி பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம், கடைசி லெட்டர் என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம், அதனுடைய படத்தை சொல்லி பார்த்துருப்போம், படம் சொல்லி பேர் பார்த்துருப்போம். இப்படி தான் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அந்த ஆப்பிள்ங்கிற விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாதனையை செய்யக்கூடிய விஷயங்கள், அதற்கு தொடர்புடைய விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோமானா கிடையாது. அப்படி என்னங்க இருக்கு, ஆப்பிள்னா ஒரு ஃப்ரூட் அவ்வளோதானங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரி, அந்த ஃப்ரூட்டையா சொல்லி கொடுத்தோம், சரியா சொல்லி கொடுத்தோமா? ஆப்பிள்னு ஒரு பழம் மட்டுமே சொல்லி கொடுத்தோமே. அந்த ஆப்பிளுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி சொல்லுவாங்களே, ஒரு அழகான ஒரு வாசகம், and apple a day keeps doctor away அப்படின்னு சொல்றது. இப்போ ஆப்பிள் என்னங்க, ஏன் தமிழில் நீங்கள் சொல்லக்கூடாது? சொல்லலாமே. And amla a day keeps doctor away. என்னங்க ஆம்லா நெல்லிக்காய், ஒரு நெல்லிக்காய் ஒரு நாளைக்கு சாப்பிட்டா நமக்கு டாக்டர் தேவை கிடையாதுங்க, உடம்பு அழகாக அது பார்த்துக்கும். அப்படி ஒரு விஷயம் இந்த நெல்லிக்காய்க்குள்ளே இருக்குது. அப்போ நம்ம இதையெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தோமா அந்த குழந்தைங்களுக்குன்னா கிடையாது. சரி, ஆப்பிளுக்கே வரலாம். அந்த ஆப்பிள் டெக்னாலஜிங்க, ஆப்பிள் ஃபோன் வச்சுருக்கிறது இன்னைக்கு எவ்வளவு மதிப்பாக நம்ம சொல்கிறோம். அவரோட மேக் கம்ப்யூட்டர் வச்சுருக்கிறது, ஐபேட் வச்சுருக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ மதிப்பாக சொல்கிறோம். ஒரு பெருமையாக இந்த சமுதாயத்தில் நம்ம ஒரு ரெக்கக்னிஷன் அப்படின்னு காமிச்சோம், இதெல்லாம் வச்சுருந்தா ஒரு பெரிய சொசைட்டியில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது. அந்த மதிப்பை தரக்கூடிய விஷயங்களை அவர் கொண்டு வர்றதுக்கு அவர் எப்படிங்க யோசிச்சாரு, எப்படி ஸ்மார்ட்டாக யோசிச்சார், அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கலாம். அதாவது கடுமையாக உழைக்கணும், அதே சமயத்தில் அந்த ஸ்மார்ட்டாக யோசிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர்கிட்ட நம்ம கற்றுக்கலாம். அடுத்தது ஆப்பிள்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருது நியூட்டனோட ஆப்பிளுங்க. அவர் படுத்திருந்தவர் மேலே மேலே ஆப்பிள் வந்து விழுந்த உடனே ஒரே ஒரு விஷயம் யோசிச்சாருங்க, ஏன் இது வந்து நேராக விழுந்துச்சு, ஏன் அந்த பக்கம் இடது பக்கம் வலது பக்கம் போல மேலே போகல, ஏன் கீழே வந்து விழுந்துச்சு அப்படின்னு அவர் யோசித்த அந்த ஒரு நொடி தாங்க. ஏன், எதற்கு, எப்படின்னு 3 கேள்வி கேட்டாருங்க. அந்த 3 கேள்வி கேட்டதுனால தான் புவியீர்ப்பு விசை, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சார். அறிவியல் உலகத்துல ஒரு பெரிய புரட்சியை கொண்டு வந்தது இந்த கண்டுபிடிப்பு. ஆக இது ஒன்று. அடுத்தது ஆப்பிள்னு சொன்ன நம்மளுடைய பாடியில இருக்கக்கூடிய ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லக்கூடிய தொண்டை பகுதியில் இருக்கக்கூடியது. அடுத்தது ஆடம் அண்ட் ஈவ் ஆப்பிள் சொல்றது சொல்லுவாங்க.
அதாவது பிள்ளைங்க கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது இதை செய்யாத அப்படின்னு சொல்லும் பொழுது அதை செய்யணும்னு தோணும் இல்லையா, அந்த டெம்டேஷன். அடுத்தது சின், பாவங்கள் சொல்றதை பின்பற்றாமல் இருப்பதால் என்ன குற்றங்கள், என்ன பாவங்கள், என்ன பின் விளைவுகள் நிலையும் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த டிஸ்ஒபீடியன்ஸ்க்கு அதுக்கு ஒரு அழகான அந்த கதை. அடுத்தது அந்த இன்னசென்ஸ், அந்த அறியாமையினால எவ்வளோ பெரிய தவறு செஞ்சாங்க, இது எல்லாம் நமக்கு விளக்குவதற்கு அற்புதமாக இந்த ஒரு விஷயம். அடுத்தது சில ஃப்ரேஸ் யூஸ் பண்ணுவாங்கங்க. இந்த ஆப்பிள் சொல்லும் பொழுது big apple, the big ஆப்பிள்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னங்க, பெரிய ஆப்பிளானா? அப்படி கிடையாது. நியூயார்க் சிட்டியோட ஒரு செல்ல பெயருங்க the big apple அப்படின்னு. அடுத்தது ஒரு ஃப்ரேஸ் சொல்றது என்ன அப்படின்னு, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படியே அவருக்கு எனக்கு ஒரு பெரிய ட்ரெஷருங்க அவர் இருந்தால் அப்படின்னு சொல்ல முடியாது, ஸ்பெஷல் ட்ரெஷர் பர்சன் அப்படின்னு. அப்படி சொல்றதுக்கு the apple of my eye அப்படின்னு சொல்றது. இப்போ நான் சொல்றேன், எனக்கு என் பேத்தியை தான் வந்து the apple of my eye அப்படின்னா my granddaughter is apple of my eye அப்படின்னு நான் சொல்லலாம். ஆக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு ஆப்பிள்ங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அடங்கியிருக்கு பார்த்தீங்களா. ஆக இத்தனை விஷயங்கள் ஒரு மொழிக்குள்ள இருக்குங்க. சாதாரணமாக இந்த இருக்கக்கூடிய இந்த ஆப்பிள்குள்ளேயே இவ்வளவு இருக்குன்னா எவ்வளவு பெரிய சிலபஸ்ல நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம். அப்ப அதுக்குள்ள எவ்வளவு விஷயங்களை ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அதையெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு சின்ன வயசுலயே எத்தனை மாணவர்கள் பெரிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறாங்க. நமக்கு தோணும் எப்படி அவங்க பண்றாங்க அப்படின்னா, அதுக்குள்ள கூடிய விஷயங்களை அவங்க படிச்சதுனாலதான், ஆர்வத்தோட உள்ள நுழைஞ்சு பார்த்ததுனாலதான் இன்னைக்கு இத்தனை விஷயங்களை அவங்களால சாதிக்க முடியுது. ஆக இந்த வருஷம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்கு வெறும் ஏட்டுச்சுரைக்கான சொல்லக்கூடிய வெறும் படிப்பறிவு மட்டும் கொடுக்காம அதற்குள் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதில் என்ன சாதனைகள் செஞ்சாங்க, அதை செய்யறதுக்கு அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, அந்த முயற்சி செய்யும் பொழுது அவர்களுக்கு எவ்வளவு தடங்கல்கள் வந்தன, அதையெல்லாம் அவங்களுக்கு சொல்ல சொல்ல படிக்கக்கூடிய வயசுலேயே அவங்களுக்கு அந்த லட்சியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயத்தை அவங்க எட்டி பிடிச்சிருவாங்க. நம்ம கல்லூரி படிக்கும் பொழுது கூட அந்த லட்சியம்னு என்ன கேட்டால் நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா சின்ன வயசுலேயே லட்சியத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் இங்க பள்ளியிலேயே ஆரம்பிக்குங்கிற விஷயம் இப்ப நமக்கு புரிஞ்சு போச்சு. ஆக இந்த விஷயங்களை எல்லாம் இனி வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இந்த எளிய வருடத்திலாவது நாம் கொடுக்க வேண்டும் இல்லையா? அதைத்தான் இப்ப நம்ம செய்ய போறோம். ஒரு கடிகாரம் பார்க்கிறோம். அந்த கடிகாரம் என்ன பண்ணுது அப்படின்னா சதா சர்வகாலமா சுத்திக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு ஓய்வு ஒழிச்சல் எதுவுமே கிடையாது. அது நேரத்தை காமிச்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதில் நம்ம என்ன பண்றோம், இது நல்ல நேரம், இது கெட்ட நேரம் நம்ம பிரிச்சு வைக்கிறோம். கடவுள் கொடுக்கும் பொழுது இதை பிரிச்சு பிரிச்சு கொடுத்தாரா 24 மணி நேரத்துல இதை அப்படின்னு பார்த்து நம்ம யோசிக்கிறோம். ஆக நிறைய விஷயங்கள் கடவுள் நமக்கு கொடுத்தது நல்ல விஷயங்களாகத்தான் கொடுத்திருக்கிறார். அதை நம்ம கெட்ட விஷயங்களாக மாற்றியது யார் அப்படின்னா நாம தாங்க. நாம் தான் அதற்கு முழு பொறுப்பாக இருக்கிறோம். ஆக புத்தம் புதியதாக எந்த ஒரு களங்கமும் கிடையாது.
அழகிய விஷயங்களை கொடுத்தானே அந்த இறைவன். ஆக இந்த வருஷத்துல மீண்டும் அந்த பழைய விஷயங்களை எல்லாம் தூசி தட்டி எடுத்து இதில் நிற்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய குழந்தைகளுக்கும் சேர்த்து அவர்களுடைய ஞானத்தையும் வளர்த்து உள்ளே இருக்கக்கூடிய தேடலையும் அதிகப்படுத்த வேண்டும். அதற்கு நாம் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு உத்வேகத்தை நாம் தர வேண்டும். அதைத்தான் நாம் இந்த 2026ஆம் ஆண்டில் செய்ய போகிறோம். அதுதாங்க இந்த வருடத்தினுடைய ரெசல்யூஷன் சொல்றதே அதுதாங்க. மகா பெரியவா சரணம்.